தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. திருச்சிக்கு அருகில் மணிகண்டம் என்னும் கிராமத்திற்கு அருகில் அளுந்தூர் என்ற அழகிய கிராமத்தில் அமைந்திருக்கும் 1100 ஆண்டுகள், அதாவது கிபி 9ஆம் நூற்றாண்டில் முதலாம் வரகுண பாண்டியனால் கட்டப்பட்ட அளுந்தூர் வரகுணேஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அளுந்தூர் சின்னஞ்சிறிய அழகிய கிராமம். கண்ணுக்கெட்டிய தொலைவு வரை பச்சை பசேல் வயல்வெளிகள். ஊருக்குள் நுழைந்து வெளியே வயல்வெளிகளுக்குள் இடையே செல்லும் சாலையில் நடந்தால் சரியாக 3 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு ஆலயம் தெரியும். மிக பழமையான ஆலயம். இந்த ஆலயத்திற்கு தென்மேற்கே அரை கிலோமீட்டர் தொலைவில் செங்குளம் என்ற குளம் ஒன்று இருந்த பகுதி. அந்த பகுதி தற்பொழுது மிகப்பெரிய திடலாக காட்சி தருகிறது. அந்த திடலில் ஒரு நந்தியும் அந்த நந்திக்கு எதிரே பீடம் இல்லாத ஒரு சிவலிங்கமும் காட்சி தருகிறது. அது என்ன கட்டாந்தரையில் பொட்ட வெளியில் ஒரு நந்தியும் சிவலிங்கமும் இங்கு இருக்கிறது என்பதை முதலில் தெரிந்து கொள்வோம். அந்த ஊரில் ஒரு விவசாய தம்பதியர் இருந்தனர். இருவரும் சிவபக்தர்கள். அந்த பெண்ணுக்கு பால் பருகும் வயதில் ஒரு குழந்தை. இந்த செங்குளத்தை ஒட்டி அவர்களுக்கு நிறைய நஞ்சை நிலங்கள் இருந்திருக்கிறது. குழந்தையை திடலில் கிடத்தி உறங்க வைத்துவிட்டு தம்பதிகள் 2 காளைகளை பூட்டி அந்த வயலை உழத் தொடங்குகிறார்கள். விவசாயி வயலை களைப்பையால் உழ அந்த பெண் களைகளை பொறுக்கிக் கொண்டிருக்கிறாள். விடிவதற்குள் எல்லா நிலத்தையும் உழுது முடித்துவிட வேண்டும் என்ற ஆவலில் நேரம் நள்ளிரவை தாண்டியும் வேலையில் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார்கள் அந்த தம்பதியினர். இறைவன் அருளால் வேலையை முடித்துவிடலாம் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தது. ஆனால் திடீரென்று குழந்தையின் அழுகுரல் கேட்டது. குழந்தை பசியால் அழுகிறது என்று புரிந்து கொண்ட அந்த பெண் குழந்தைக்கு பால் ஊட்டினாள். வேலை இன்னும் முடியவில்லையே என்ற கவலையில் அருகே இருந்த ஆலயத்தில் உள்ள இறைவனை வேண்டினாள் அந்த பெண். இறைவனின் அதீத கருணை இவர்கள் மேல் படிய இவளும் குழந்தையும் காளைகளும் கணவனும் சிலைகளாக மாறி இறைவனுடன் ஐக்கியமாகி விட்டார்கள். இது செவிவழி கதை. ஒரு காளையின் சிலையும் விவசாயியின் சிலையும் தற்பொழுது திடலாக காட்சி தரும் செங்குளம் ஏரி பகுதியில் தான் காட்சி தருகிறது. குழந்தை பால் பருகும் கோலத்தில் உள்ள அந்த இளம் பெண்ணின் சிலை திருச்சியில் உள்ள அருங்காட்சியகத்திற்கு கொண்டு சென்று அங்கு வைத்திருக்கிறார்கள். திருச்சி அருங்காட்சியகத்துக்கு சென்றால் நாம் அதை பார்க்கலாம். இன்னொரு காளையின் சிலை அருகே உள்ள ஆலயத்தில் நந்தியம்பெருமானாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறது.
இந்த சிலைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த செவி வழி செய்தி உண்மையாகவே நடந்திருக்க வேண்டும் என்றே எமக்கு தோன்றுகிறது. சரி, அளுந்தூரில் உள்ள வரகுணேஸ்வரர் திருக்கோவில் சுமார் 1100 ஆண்டுகள் பழமையான ஆலயம். கிபி 9ஆம் நூற்றாண்டில் முதலாம் வரகுண பாண்டியனால் கட்டப்பட்டதாக இங்கிருக்கும் கல்வெட்டுக்கள் கூறுகிறது. ஆனால் காலப்போக்கில் சற்றே சிதிலமடைந்திருந்த இந்த கோவிலை முதலாம் குலோத்துங்கன் திருப்பணிகள் செய்து மீண்டும் புதுப்பித்திருக்கிறான். குலோத்துங்கனின் கல்வெட்டும் இந்த ஆலயத்தில் தற்பொழுது பார்க்க முடிகிறது. இந்த தலத்தில் அருள்பாலிக்கும் இறைவன் வரகுணேஸ்வரமுடையா மகாதேவர் என்றும் வரவுனீஸ்வரமுடைய நாயனார் என்றும் கல்வெட்டுக்கள் கூறுகிறது. இந்த ஆலய இறைவன் வரகுணேஸ்வரர் என்ற பெயரிலும் காசி விஸ்வநாதர் என்ற பெயரிலும் தற்பொழுது இப்பகுதி மக்களால் அழைக்கப்படுகிறார். இறைவியின் திருநாமம் காசி விசாலாட்சி. ஆலய முகப்பை தாண்டியதும் எதிரே நந்தியம்பெருமானும் பலிபீடமும் இருக்க வலதுபுறம் அன்னை விசாலாட்சியின் தனி சன்னதி உள்ளது. இந்த சன்னதியின் இரண்டாம் விமான தளம் முற்றிலும் சிதிலமடைந்திருக்கிறது. இறைவி நாற்கர நாயகியாக நின்ற திருக்கோலத்தில் அருள்பாலிக்கிறாள். அன்னை மேலிரு கரங்களில் அங்குசத்தையும் மலர் மொட்டையும் சுமந்து கீழிரு கரங்கள் அபய வரத அஸ்த முத்திரைகளுடன் திருக்காட்சி தருகிறார். அன்னையின் சன்னதியை விட்டு கீழே இறங்கி தென்புறம் சற்றே நடந்து உயர்ந்த படிக்கட்டுகளை கடந்து வலப்புறம் திரும்பினால் மகா மண்டபத்தின் உள்ளே நுழையலாம். ஆலயத்தின் மையமாக திகழும் இறைவனின் கருவறைக்கு முன்பாக இருக்கிறது மகா மண்டபம். சிதிலமான இந்த மகா மண்டபத்தை 4 தூண்கள் தாங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த 4 தூண்களிலும் சோழர்கள் கால சிற்ப வேலைப்பாடுகள் காணப்படுகிறது. 2 தூண்களில் அடியவர்களின் வடிவங்களும் பூ வேலைப்பாடுகளும் உள்ளது. ஒரு தூணில் நந்தி, யானை முதலிய விலங்கு வடிவங்களும் செதுக்கப்பட்டுள்ளது. அடுத்துள்ள அர்த்த மண்டபத்தின் வடபுறம் ஒரு பெரிய சுரங்க செவ்வக வடிவில் சுரங்கம் ஒன்று காணப்படுகிறது. இந்த சுரங்கப்பாதை அரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் பிடாரி தோப்பு வரை செல்வதாக இங்கிருக்கும் பக்தர்கள் சொல்கிறார்கள். தற்பொழுது சிமெண்ட் பலகை கொண்டு அந்த சுரங்கப்பாதையை மூடி வைத்திருக்கிறார்கள் ஆலயத்தின் நிர்வாகிகள். அடுத்துள்ள கருவறையில் இறைவன் வரகுணேஸ்வரர் லிங்க திருமேனியில் கீழ்திசை நோக்கி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இங்கு இறைவனுக்கும் இறைவிக்கும் அனைத்து விசேஷ நாட்களிலும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறது. ஐப்பசி பௌர்ணமியில் இறைவனுக்கு அன்னாபிஷேகமும் கார்த்திகை மாத அனைத்து சோமவாரங்களில் 108 சங்காபிஷேகமும் சிறப்பாக இங்கு நடக்கிறது. மகா சிவராத்திரி திருநாள் இங்கு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அனைத்து விசேஷ நாட்களிலும் அன்னதானமும் இங்கு வழங்கப்படுகிறது. மகா மண்டபத்தின் மேற்கில் முருகப்பெருமானின் திருமேனி உள்ளது. இறைவனின் தேவ கோட்டத்தில் தட்சணாமூர்த்தியும் சிவதுர்க்கையும் அருள்பாலிக்கிறார்கள். ஆலயத்தின் தலவிருட்சமான வில்வமரம் ஆலயத்தின் முகப்பிலேயே இருக்கிறது. மேற்கு பிரகாரத்தில் ஒரு அரச மரமும் அதன் அடியில் மன்னன் வரகுண பாண்டியனின் சிலையும் உள்ளது. இந்த அரச மரம் பல நூறு ஆண்டுகளை கடந்தது என்று தெரிகிறது. இந்த ஆலயம் சித்தர்கள் உலவும் இடமாக இன்றும் திகழ்வதாக பக்தர்கள் சொல்கிறார்கள்.
ஆலயத்தின் தென்மேற்கு திசையில் ஒரு கல் கட்டிடம் இருந்த சுவடு ஒன்று இருக்கிறது. அதனிடையே பல நூற்றாண்டுகளை கடந்த ஆலமரம் ஒன்றும் உள்ளது. ஆலமரத்தின் அடியில் பீடம் மட்டுமே இருக்கிறது. இது சித்தர்கள் தவம் செய்த பீடம் என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுதும் கூட இரவு நேரங்களில் சித்தர்கள் வந்து இந்த பீடத்தில் அமர்ந்து தியானம் செய்வதாகவும் அதை இந்த பகுதி மக்கள் சிலர் பார்த்திருப்பதாகவும் தெரிகிறது. மகா மண்டபத்தின் வடகிழக்கு மூலையில் கால பைரவர் அருள்பாலிக்கிறார். 14ஆம் நூற்றாண்டின் கலை முறையில் அமைந்துள்ள இந்த கால பைரவரின் தலைக்கோலம் சுடர் முடி அமைப்பில் இருக்கிறது. பைரவரின் நான்கு கைகளில் வலது முன்கையில் முத்தலை ஈட்டியும் இடது முன்கையில் தலை ஓடும் பின்கரங்களில் உடுக்கையும் பாசமும் உள்ளது. பைரவரின் பின்னால் அவருடைய வாகனமான நாய் திறந்த வாயுடன் காணப்படுகிறது. பைரவரின் கழுத்திலிருந்து தொங்கும் மண்டை ஓட்டு மாலை அவரது முழங்கால் வரை நீண்டு அமைந்திருக்கிறது. தேய்பிறை அஷ்டமியில் பைரவருக்கு இங்கு அபிஷேக ஆராதனைகள், பைரவ யாகம் ஆகியவை சிறப்பாக நடைபெறும். இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த ஆலயம் தினசரி மாலை 4 மணி முதல் 5 மணி வரை மட்டுமே நடை திறக்கப்பட்டிருக்கும். திருச்சியிலிருந்து 19 கிலோமீட்டர் தொலைவில் அளுந்தூர் கிராமம் உள்ளது. நகர பேருந்துகளில் சென்று அளுந்தூர் பேருந்து நிறுத்தத்தில் இறங்க வேண்டும். அதற்கு பிறகு 3 கிலோமீட்டர் விவசாய நிலங்கள் வழியே சென்றால் ஆலயத்தை அடையலாம். வரலாற்று சிறப்பும் புராண பிரசித்தியும் பெற்ற இந்த ஆலயத்தை புனரமைத்து கும்பாபிஷேகம் நடத்துவதற்கு வழியில்லாமல் இருக்கிறது. இந்த ஆலயம் மட்டுமல்ல, தமிழகத்தில் எண்ணற்ற ஆலயங்கள் சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஆலயங்கள் சிதிலமடைந்த நிலையிலேயே இருக்கிறது. அந்த ஆலயங்களை எல்லாம் புனரமைத்து கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்பதே நம்முடைய விருப்பம். உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு கிடைத்தது போல நமக்கும் ஒரு முதலமைச்சர் கிடைத்தால் இது மாதிரி 1000 ஆண்டு வரலாறுகளை சுமந்து நிற்கும் ஆயிரம் ஆயிரம் ஆலயங்கள் புனரமைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.